வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு புதிய ஜோதிட தகவலாக நாம் இந்த தகவல்ல பார்க்க போறது, சனி பகவானுக்கு இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் நின்றால் அங்க என்னென்ன ஒரு விஷயங்கள் நடக்கும், என்னென்ன செயல்பாடு அவர்கிட்ட இருக்கும், என்னென்ன குணங்கள் அவர் தாண்டி போகும், கடந்து போகும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம் பதிவில். அதாவது சனி பகவானை கடந்த செவ்வாய் பகவான் இருக்கிறார். அது வந்து 12 ராசி கட்டத்துல எங்க வேணாலும் இருக்கட்டும். அந்த மாதிரி இருக்கிறப்போ அவர்கள் குடும்பத்தில் சிறு வயதில் திருமணம் செய்தவர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு கூட சிறு வயதில் திருமணம் நடக்கலாம். அதே மாதிரி அந்த குடும்பத்துல 2 திருமணம் நடந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க, 2 திருமணம் நடந்தவர்கள். அதே போல இடமாற்றம் வீடு மாற்றம் சம்பவிச்சவங்க அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. இடமாற்றம் வீடு மாற்றம். இந்த இடமாற்றம் வீடு மாற்றம்ங்கிறது வாடகை வீட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கும். சொந்த வீடு வாங்கினாலும் அந்த வீட்டில் ஏதாவது ஒரு வேலைகள் வந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த சனி பகவானை கடந்த செவ்வாய் பகவான் இருக்கும் ஜாதகம் அமையப்பெற்றவர்களுக்கு திருமணத்துல சொன்னோம்னா அந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அந்த காதல் திருமணம் ரத்த சொந்தத்தில் மாமா மகள், அத்தை மகன், மாமன் மகன் இந்த மாதிரி உறவெல்லாம் வரும், ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே. அப்போ படிப்பு விஷயம், சனி பகவானை கடந்த செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது படிப்பு விஷயம் தடைபெற்று படிக்கக்கூடிய சூழ்நிலையோ இல்ல அனுபவ வயதில் படிக்கக்கூடிய சூழ்நிலையோ இருக்கும். அதே போல அவர்கள் தொழில் பல தொழில் செய்யக்கூடிய அமைப்பா வரும். ஏன்னா சனி பகவான் தான் காலச்சக்கரத்துக்கு தொழில்காரகன், கர்மகாரகன். அப்போ இந்த தொழில்னு சொன்னோம்னா அனுபவம் உள்ள தொழிலும் செய்வாங்க, அனுபவம் இல்லாத தொழிலும் செய்வாங்க, ஒருத்தர் சொன்ன தொழிலையும் செய்வாங்க, ஒருத்தருக்கு சொல்லக்கூடிய தொழிலும் செய்வாங்க, பல தொழில் செய்வாங்க. எந்த வயது தொட்டு அவங்களுக்கு ஒரு தொழில் நிலையா இருக்கும், எந்த தொழில் அவர்களுக்கு வருமானம் தரும் அப்படிங்கிறத தெரியாம தேடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனா குடும்ப சூழ்நிலைய செயல்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு, என்னென்ன குறைபாடு வரும்னு பார்த்தீங்கன்னா மெயினா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒற்றை தலைவலி, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், ஒற்றை தலைவலி இருக்கும், அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி, அதாவது தோல் அலர்ஜின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே போல ஒவ்வொரு உறவுகளிலும் தடைகள் இருக்கும். திருமண உறவுலேயே திருமணமாகி சில பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சதுக்கு அப்புறம் ஒன்னா சேர்ந்து இருக்கிறது. அதே மாதிரி ஆண் வாரிசு தடை இருக்கும், ஆண் வாரிசு தடை இருக்கும். அதே போல இந்த சனி செவ்வாய் சேர்க்கை, சனி கடந்த செவ்வாய், அதாவது சனி பகவானை கடந்த செவ்வாய் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வேற மொழி பேசுறது, நீண்ட தூரம் நம்ம பிறந்த ஊரை விட்டு நீண்ட தூரம் போயிருக்கிறது, அதாவது ஒரு 300 கிலோமீட்ரு, அதே 150 கிலோமீட்டரு, 300 கிலோமீட்டர் தாண்டி போய் தொழில் பண்றது, சுற்றி வரும் தொழிலா இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே வரும். அப்போ இந்த சனியை கடந்த செவ்வாய் பகவான், அதாவது சனி பகவானை கடந்த செவ்வாய் பகவான் வரும் பொழுது ஜாதகத்தில் கோச்சாரத்தில் வரும்போது கூட அந்த அமைப்பு எல்லாத்துக்குமே செயல்படும். மாற்றங்கள், புதிய மாற்றங்கள், ஏமாற்றங்கள், தடுமாற்றங்கள் எல்லாமே வரும். அப்போ இந்த ஜாதக அமைப்பு இருந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. நல்லதும் இருக்கு. நல்லதுன்னு சொன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க நினைச்ச விஷயத்தை செயல்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, ஸ்லோவாக மாட்டாங்க. தடை இருந்தாலும் அதை எதிர்கொண்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, முடங்கி போய் இருக்க மாட்டாங்க. அதே போல ஏமாற்றங்கள், நண்பர்களால் உள்ள ஏமாற்றங்கள், நண்பர்கள் இல்லாத இருக்கிறது, உறவுகளை விட்டு செயல்படுறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே இந்த ஜாதகத்தில் சனி பகவானை கடந்த செவ்வாய் பகவான் இருந்தால், சனி பகவானுக்கு இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருந்தால் இந்த சூழ்நிலை எல்லாமே வந்து ஒரு 90% கண்டிப்பாக அந்த ஜாதக அமைப்பிற்கு இருக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.